சென்னை ராயப்பேட்டையில் ஜெம் மருத்துவமனை சார்பில் உடல் பருமன் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அறுவை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை அல்லாத அணுகுமுறைகள் உள்ளிட்ட உடல் பருமன் தொடர்பான பல்வேறு தலைப்புகள் உள்ளடக்கி கலந்தாலோசிக்கப்பட்டது. இதில் நாடு முழுவதும் இருந்து அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவர்கள் உள்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டின் முக்கியமான நோக்கம் உடல் பருமனுக்கு பல மேலாண்மை அணுகுமுறை பற்றி விவாதிக்கப்பட்டது.
ஸோ இங்கே ஜெம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இது வருஷம் வருஷம் நடத்தக்கூடிய ஒபிசிகான் அப்படின்ற ஒரு கான்ஃபரன்ஸ். இது ஒபிசிகான் அப்படின்ற பேர் சொல்ற மாதிரியே ஒபிசிட்டி சார்ந்த நோய்களுக்கான கருத்தரங்கம். ஏன்னா இன்னைக்கு உடல் பருமன் தான் பல வகையான நோய்களுக்கு ஒரு மூல காரணம். ஏன்னா இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா உடல் பருமனை யா எல்லாரும் வைத்தியம் பண்றாங்க, எல்லாருமே உடல் பருமனுக்கு ஒரு டாக்டர் ஆயிடுறோம். இதை சாப்பிடு, இப்படி சாப்பிடு, காலையில இந்த தண்ணி குடி, அதை குடி, இந்த டயட்டுக்கு போ, அங்க டயட்டுக்கு போ. உடல் பருமன் அப்படி பண்ற விஷயம் இல்லை. சர்க்கரை நோய் எப்படி வைத்தியம் பண்றோமோ, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் எப்படி வைத்தியம் பண்றோமோ, அந்த மாதிரி உடல் பருமனை ஒரு மருத்துவரோட தலைமையில மருத்துவம் பண்ணாதான் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லாட்டி அது அதிக அளவில் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும், அது சார்ந்த நோய்களும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட இருநூத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் டயட்டிஷியன்ஸ் இன்னைக்கு இந்த கருத்தரங்கம் கலந்துருக்கிறாங்க. இது பத்தாவது முறையா செய்யறோம். சென்னையில நாலாவது முறையா இந்த கருத்தரங்கம் இங்க இப்ப.